நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் உள்ள களமிறங்கியிருக்காங்க இந்திய இராணுவப்படை, அதாவது ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த காரணத்தை கேட்டோம்னா நாமளே ஷாக் ஆயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் எல்லையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இதில் பத்து இந்தியர்கள் வந்து பலியாயிருக்காங்க. பத்து இந்தியர்கள் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதை பற்றி நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா India கொடுத்த அடியில் அப்படியே அரண்டு போய் மிரண்டு போய் இருக்கு China. வாய் திறக்க முடியாமல் எதுவுமே பேசாமல் அமைதி காத்துட்டு இருக்கு. இதை பற்றி நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்கலாம். லேட்டஸ்ட்டாக பாகிஸ்தான் India சம்பந்தமான வெளிவந்திருக்கும் தகவல்களை நாம் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணிடலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாகிஸ்தான் உள்ளே இந்தியாவுடைய உளவாளிகள் படை ரா உளவுப்படை மூலம் தயார் செய்யப்பட்ட வீரர்கள் தீவிரமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. இப்போது இவர்கள் இன்னும் தீவிரமடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் தளங்கள்ல India சார்பாக தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்துறாங்க இந்திய ராணுவம். மேலும் பாகிஸ்தானுக்குள்ள பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளுடைய முகாம்களை மட்டும் குறி வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இப்படி பாகிஸ்தான் போன்ற நாட்டு உள்ள போய் தாக்குதல் நடத்துறதுக்கு உளவு தகவல்கள் வந்து ரொம்பவுமே அவசியம். இந்த தாக்குதல்ல முக்கியமாக பகவல்பூர்ல இருக்கும் மர்காஸ் சுப்கான் அல்லா, தெக்ரா கலன்ல இருக்கும் சர்ஜால், கோட்லியில இருக்கும் மர்காஸ் அப்பாஸ் மற்றும் முசராபாத்ல இருக்கும் சயத்தனா பிலால் முகாம் ஆகிய முகாம்கள் வந்து தாக்கப்பட்டுச்சு. இதுல பகவல்பூர்ல இருக்கும் மர்காஸ் சுப்கான் அல்லா மிக முக்கியமான இடங்களாகும். இப்படிப்பட்ட இடங்களை துல்லியமாக கண்டுபிடிச்சு தகவல் தெரிவிக்கிறதுக்கு ட்ரோன்கள் தாண்டி களத்துல நிற்கும் உளவு படைகள் வந்து ரொம்பவுமே அவசியம். அப்படி கிடைத்த உளவு தகவல் மூலமாக மட்டும்தான் India வந்து இந்த மாதிரியான துல்லிய தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் உள்ளே பல வருடங்களாக இந்திய உளவு வீரர்கள் வந்து இருக்காங்க. இப்போது இவங்க வந்து இன்னும் தீவிரம் அடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இந்தியாவுடைய தாக்குதலுக்கு பாகிஸ்தான் வந்து பதிலடி தரலாம். பாகிஸ்தான் எங்கே வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால முழு முதற் போர் வரும் வாய்ப்புகளும் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கும் பாகிஸ்தானுடைய செயல்பாட்டை முன்கூட்டியே அறிய உளவுப்படை அவசியம். இதுக்காக இந்திய உளவு அதிகாரிகள் பாகிஸ்தான்ல தீவிரமாக செயல்பட்டுட்டு வருவதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாத நடவடிக்கைகளை நம்மளுடைய உளவுத்துறை அமைப்புகள் வந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில தான் இந்தியாவில் மேலும் தாக்குதல்கள் நடக்கக்கூடும் அப்படின்னு கணிக்கப்பட்டுச்சு. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தான் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுட்டு வருது அப்படின்னு விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுக்க பாராமிலிட்டரி ராணுவ வீரர்களுடைய விடுப்புகள் லீவு இருக்குல்லையா, இது வந்து நீக்கப்பட்டிருக்கு. புதிதாக விடுப்பு எடுக்க அனுமதி இல்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே விடுப்பு எடுத்தவங்க உடனே பணிக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்கு.
அவரவர் போஸ்டுகளுக்கு உடனடியாக ரிப்போர்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த செய்தியை நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நண்பர்களே, அதில் தெள்ள தெளிவாக ரொம்ப விரிவாக வந்து டெப்த்தாக பேசியிருக்கிறேன். நீங்களாம் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். இந்த நிலையில தான் ரா வந்து உள்ள களமிறங்கி அத்தனைக்கும் அப்படியே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நம்முடைய இந்திய ரா தான், ஜேம்ஸ் பாண்டுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக தான் இப்பேற்பட்ட தாக்குதல் வந்து சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த தாக்குதலுக்கு உறுதுணையாக ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும், அத்தனை இராணுவத்தினருக்கும், இராணுவம் சாராதவர்களுக்கும் எல்லோருக்குமே வந்து நாம் மிகப்பெரிய ஒரு ராயல் சல்யூட் அடித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இது இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுது. இந்தியாவுடைய பலத்தை பறைசாற்றும் விதமாக இந்த தாக்குதல் இருந்திருக்கு அப்படின்னு தான் நாம சொல்லணும். இப்படி இந்தியாவுடைய தாக்குதலை கண்டு உலக நாடுகள் வியந்துச்சோ இல்லையோ, நம்மளை ரொம்ப நாளாக அடிக்கணும் அப்படின்னு இந்த அடிக்கிறேன் இந்த அடிக்கிறேன் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு துள்ளிக்கிட்டு இருந்த China வாயடைச்சு போய் அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்கு. அதாவது China கோடு போட்டா பாகிஸ்தான் ரோடு போட்டுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் China பாகிஸ்தானுடைய நட்பு இருந்துட்டு இருந்துச்சு. சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சம் விரிசல் இருந்தாலும் ரொம்பவுமே பாகிஸ்தானை வந்து விட்டு கொடுக்காம தான் China இருந்துச்சு. இப்பேற்பட்ட நிலையில தான் பாகிஸ்தான்ல நம்ம India வந்து பயங்கரவாத முகாம்கள் மேல தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, இந்த தாக்குதலை வந்து அது என்ன சொல்லியிருக்குன்னா இராணுவ நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இராணுவ நடவடிக்கை வந்து வருந்தத்தக்கது அப்படின்னு China வந்து அப்படியே அமைதி காத்து பேசிருச்சு. பதற்றத்தை குறைக்கிறதுக்காக இரண்டு நாடுகளும் வந்து கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னும் China வலியுறுத்தி இருக்கு. இரண்டு நாடுகளையுமே வலியுறுத்தும் அதே நேரத்துல இந்தியாவுக்கு எதிராக முந்தைய காலம் போல China வந்து கண்டனமோ அல்லது கடுமையான கருத்தோ எதையுமே பதிவு செய்யல, பம்மி இருக்கு அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. சீனாவுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஒருவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, India வந்து இன்னைக்கு காலையில நடத்திய இராணுவ நடவடிக்கை வருந்தத்தக்கது. அதாவது அவர் வந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைன்னு சொல்லல, இராணுவ நடவடிக்கை அப்படின்னே தான் சொல்றாரு. அதே போல தற்போதைய நிலைமை குறித்து நாங்க கவலை கொண்டிருக்கிறோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் அண்டை நாடுகள் தான். அவங்க வந்து இரண்டுமே சீனாவுடைய அண்டை நாடுகள். China வந்து பயங்கரவாதத்துடைய அனைத்து வடிவங்களையும் எதிர்க்குது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையுடைய பரந்த நலன்களை கருத்துல கொண்டு இரண்டு தரப்பும் அமைதியாக இருந்து கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும். மேலும் நிலைமையை வந்து மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நாங்க வலியுறுத்துறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய இரும்பு போன்ற நெருங்கிய நட்பு நாடான China பஹல்காம் தாக்குதலை கண்டித்த போதிலும் கட்டுப்பாட்டுடன் செயல்படவும் தாக்குதல் குறித்து விசாரணை விரைவான விசாரணை நடத்தவும் கடந்த சில நாட்களாக வலியுறுத்திட்டு வந்துச்சு. இதற்கிடையில தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர தொடர்புகள் அதிகரிச்சிச்சு. பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷாக் தர் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சீனாவுடைய உயர்மட்ட ராஜதந்திரியான வாங்கிய தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசினாரு. பாகிஸ்தான்ல இருக்கும் சீன தூதர் ஜியாங் ஜைடாங் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அதிபர் ஆசிப் சர்தாரி ஆகியோரையும் சந்திச்சாரு.
பாகிஸ்தானுடைய துணை பிரதமரோட பேசிய வாங்கி அவர்கள் என்ன சொன்னார்னா, நிலைமைகளை நாங்க உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வர்றோம், பயங்கரவாதத்தை எதிர்ப்பது உலகளாவிய பொறுப்பு அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாரு. மோதல் India அல்லது பாகிஸ்தான் இருவரின் அடிப்படை நலன்களுக்கும் உதவாது, பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்காது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை விரைவில் பாரபட்சமற்ற விசாரணைக்கு சீனா வந்து ஆதரவளிக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரியான இராணுவ மோதல் சூழல்ல வந்து சீனா வழக்கமாக பாகிஸ்தானுக்கு வழங்கும் நிபந்தனையற்ற ஆதரவிலிருந்து சற்று விலகி நிற்பதை காட்டுவதாக சொல்லப்படுது. எப்பயுமே ஏதாவது பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினாலோ இல்லை பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னா உடனடியாக வரிஞ்சுக்கிட்டு வர்றது சீனா தான். ஆனா இப்போ India நடத்திய இந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா சற்று விலகி நிற்கிது சீனா அப்படின்னு தான் சொல்லணும். பிராந்தியத்துல வந்து அமைதி நிலவ வேண்டும் அப்படிங்கிறதான் சீனா வந்து முதன்மையாக வலியுறுத்துது. இதன் மூலம் பாகிஸ்தானை சீனா கைவிட்டு விட்டதாகவே தெரியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்கா கொடுத்த அடிதான். அதாவது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் நடைபெற்றுட்டு இருக்கு இல்லையா, இதுல சீனா வந்து முழுவதுமாக அமெரிக்காவை பகைத்து கொண்டது. இதுக்கப்புறமா அடுத்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா India தான். அதனால நம்ம இந்தியாவையும் கைவிட்டுட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கிட்ட ஒண்ணுமே இல்லை, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவை பகைத்துக்கிட்டோம்னா நாளைக்கு India நமக்கு திருப்பி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால நம்ம இந்தியாவை பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு அப்படியே பம்ம ஆரம்பிச்சிருக்கு சீனா. மேலும் இந்தியாவுடைய சந்தை வந்து தற்போது சீனாவுக்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் சீனா தன்னுடைய வாளை சுருட்டி வச்சிருக்கு. சீனாவுக்கு வேற வழியே இல்லை, தன்னுடைய வாளை சுருட்டுறதை தவிர இப்ப வேற வழியே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் இப்ப நடந்திருக்கு. இதே வேளையில இன்னொரு ஒரு சோகமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. எல்லையில பாகிஸ்தானுடைய இராணுவத்தினர் இந்தியர்கள் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் பயங்கரவாத முகாம்களை குறிவச்சு இந்திய ராணுவம் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதலால் அதிர்ச்சி அடைந்த பாகிஸ்தான் ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில ஷெல் ரக தாக்குதலை நடத்தியிருக்கு. இதுல பத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதலுக்கு நம்முடைய இந்திய ராணுவமும் தக்க பதிலடியை கொடுத்திருக்காங்க. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் கடந்த சில நாட்களாகவே எல்லையில பதற்றம் நிலவிட்டு தான் வருது. கடந்த பன்னெண்டு நாட்களாக ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் ராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி துப்பாக்கி சூடு நடத்துச்சு. இந்த தாக்குதலுக்கு நம்முடைய இந்திய ராணுவமும் கடுமையான பதிலடியை கொடுத்துட்டும் வர்றாங்க. இந்த நிலையில தான் காலையில நம்முடைய இந்திய படைகள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. பாகிஸ்தான் எதிர்பாராத நேரத்துல இந்திய ராணுவத்துடைய முப்படைகளும் இந்த தாக்குதலை நடத்துச்சு. இந்தியாவுடைய இந்த தாக்குதலால அதிர்ச்சி அடைஞ்சிருக்கும் பாகிஸ்தான் எல்லையில அடாவடியாக தாக்குதலை தொடங்கியிருக்கு. பீரங்கிகளை கொண்டு ஷெல் தாக்குதலை கட்டுப்பாட்டு பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் நடத்துச்சு. பாகிஸ்தானுடைய இந்த அத்துமீறிய தாக்குதலுக்கு இந்திய ராணுவமும் கடும் பதிலடி கொடுத்தாங்க. இருந்தாலும் பூஞ்ச் மற்றும் ரஜோரி பகுதியில போர் நிறுத்த விதிகளை மீறி பாகிஸ்தான் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. பாகிஸ்தானுடைய இந்த கோழைத்தனமான தாக்குதல்ல பத்து இந்தியர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மேலும் பலர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்திய ராணுவமும் இதற்கு தகுந்த பதிலடியை கொடுத்துட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தானுடைய இந்த அத்துமீறலை அடுத்து கர்நாக் பகுதியில பதுங்கு குழிகள்ல தஞ்சம் புகுந்துள்ளதாக ராணுவ அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது வரைக்கும் இரண்டு தரப்புக்கும் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில மோதல் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. விரைவில் பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலை நடத்தியவர்களையும் முடித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.